மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். Samiye saranam ayyappa.
புஷ்பா மாதிரி உக்காந்து.
இங்கே சார்ஜ் சாமி.
சம்பத்தனா சம்பத்தனா.
இங்கதான்.
இங்க விடுங்க விடுங்க.
சாமி ஆன் பண்ணவே இல்லை சாமி, இப்போதான் ஆன் பண்ணியிருக்கேன். வீடியோக்காக.
உள்ள கீது எங்க உள்ள கீது.
சந்தனம்.
அந்த இதுல அரிசி பாருங்க.
சாமி, போட்டோ
சாமி, அதெல்லாம் தனித்தனியா போடணும் சாமி.
போட்டோ
தனியாக ரூம் எடுத்திருக்கோம்.
அப்படியே அந்த விளக்குக்கும் வச்சிரு, விளக்குக்கும் வச்சிரு.
பர்சனுமா?
எல்லாம் கழுவி வச்சதுதான்ப்பா, இன்னைக்குதான்ப்பா வெளியவே எடுக்கிறோம்.
சரி, இல்ல சாமி, படிக்கணுமான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, நான் சொல்றது என்னன்னா, துடைக்கிறதா தொடச்சிரு சாமி அதையும்.
அரிசி பருப்பு வச்சிருந்தாங்க.
இதோட இந்த வீடியோ வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே பாய். Samiye saranam ayyappa.